ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் பலன் கிடைக்கும். சில நேரம் சுப பலன் பெறுவதற்கும் நவக்கிரகங்கள் தான் காரணம். சில நேரம் நம்ம வாழ்க்கையில் அதிர்ஷ்ட பலனை பெறுவதை விட ஆபத்து வருவதற்கு காரணமும் நவக்கிரகங்கள் தான் காரணம். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில் நவக்கிரகங்களில் அடிக்கடி கிரக நிலைகள் வந்து மாற்றத்தை கொண்டு வந்துட்டே இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு மெயின் மாற்றம் வந்து முப்பது நாட்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மாற்றம் தான். அது என்ன மாற்றம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சூரிய பயிற்சி தான் சொல்கிறேன். ஸோ சூரிய பயிற்சி நடக்கிறது வந்து ஒவ்வொருவருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றத்தை ஏற்படுத்தும். சூரிய பயிற்சி ஏற்படக்கூடிய அடிப்படையில் தமிழ் மாதமானது கணக்கிடப்படும். தமிழ் மாதம் மொத்தம் பனிரெண்டு இருக்குது. ஸோ ராசி பனிரெண்டு இருக்குது. அதில் சூரியன் ஒவ்வொரு ராசியில் வரும்போது ஒவ்வொரு மாதம் ஆரம்பமாகும். அப்படி சூரியன் இப்போ மேச ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு வந்திருக்கிறாரு. இப்போ தமிழ் மாதத்தில் அடுத்த மாதமான ரெண்டாவது மாதமான வைகாசி மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆன வைகாசி மாதத்தில் சூரியனுடைய இந்த மாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி வைகாசியில் இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளணும். வைகாசியில் நிறைய சிறப்புகள் இருக்குது, அதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வைகாசி மாதத்தின் மொத்த சிறப்புகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வைகாசியில் நிறைய ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் செய்யுங்க. வளம் தரக்கூடிய வைகாசி மாதத்தை மாதவா மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றுவாங்க. வைகாசியுடைய முதல் தேதியில கங்கை நதியில நீராடினால் ஏழேழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. இம்மாதத்தில் புனித நதியில நீராடி மகாவிஷ்ணுவ துளசி இலைகளால் பூஜை செய்தால் நற்பெறுகள் பல பெறலாம் என்பது கூறப்படுது புராண ரீதியாக.
ஆக்சுவலி சித்திரை முடிந்து வைகாசி மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வமாக இருக்கு. குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு கும்பத்தை வீட்டில் வைத்தால் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த மாதிரி வைகாசியில் பல ஆன்மீக விஷயங்கள் செய்யலாம். ஏன்னா வைகாசி மாதத்தில் பல அவதாரங்கள் நிகழ்ந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதெல்லாம் என்னங்கிறத சொல்கிறேன், அது எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமான் நெற்றிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது ஆறு குழந்தைகளாக சரவண பொய்கையில் தோன்றியது. அப்புறம் வைகாசி சுக்ல சதுர்த்தியில தான் மகாவிஷ்ணு தன் பக்தன் பிரகலநாதனுக்காக ஒரு நொடி பொழுதுல நரசிம்ம அவதாரம் எடுத்தாரு. அப்புறம் கௌதம புத்தர் அவதரித்தது ஒரு வைகாசி பௌர்ணமி என்று வரலாறு சொல்கிறது. அவர் கயாவில் போதி மரத்தடியில் ஞானம் பெற்றதும் வைகாசி பௌர்ணமி தான். அப்புறம் வைகாசி மாத மூல நட்சத்திர நாளில் திருஞான சம்பந்தருடைய திருநட்சத்திர தினம் அன்று ஆச்சாள்புரத்தில் திருஞான சம்பந்தர் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்புறம் நம்மாழ்வார் திருக்கட்டையூர் நம்பிகள் அவதரித்த மாதம் வைகாசி தான். காஞ்சி மகா பெரியவர் அவதரித்ததும் வைகாசி பௌர்ணமி தான். ஆதிசங்கரர் தோன்றியதும் வைகாசி பஞ்சமியில தான். வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு மகிழம்பூ நிறத்தால் பட்டாடை சாத்தி நூற்றி எட்டு பத்மராக கற்களால் ஆன மாலை அணிவித்து எள் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் என்பது சாஸ்திரத்தில் கூறப்படுது. வைகாசி மாதம் சிவபெருமானை போற்று கடைபிடிக்கக்கூடிய விரதம் ரிஷப விரதமாகும். வைகாசி விசாகத்தில் யமதர்மராஜன் அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுது. ஆகையால் யமதர்மராஜன் எழுந்தருளுள்ள ஸ்ரீ வாஞ்சியம் மற்றும் திருச்சி மண்ணச்சநல்லூர் அருகேயுள்ள திருப்பஞ்சலி திருத்தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அப்புறம் தமிழ் கடவுள் முருகன் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார். வைகாசி மாதத்தில் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர், காலர் சிங்கர், சோமாசிமாறன், நம்மி நந்தியடிகள், திருநீலநாக்கர், முருகநாயனார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர் ஆகியோர் பிறந்திருக்காங்க. அப்புறம் சிவபெருமான் பார்வதி திருமணமும் முருகப்பெருமான் தேவியான திருமணமும் நடைபெற்ற மாதம் வைகாசி தான். இந்த தினம் புண்ணிய தினம். ஸோ இப்படி பல சிறப்புகள் வந்து வைகாசியில் புராண ரீதியாக இருக்குது. அதனால் வைகாசி மாதம் ஆன்மீக ரீதியாக ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் வழிபாடு செய்தால் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இந்த வைகாசி மாதத்தில் வழிபாடுகள் மேற்கொண்டால் ஆயுள், செல்வம், புத்திரப்பெரு ஆகியவை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியும் செல்வமும் செழிக்கும். இதெல்லாம் நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்புறம் வைகாசியில் வைகுந்தனை நினைத்தாலும் சுகபோக வாழ்க்கை கெட்டும். வைகாசியில் புனித தீர்த்தங்களை நீராடி திருமாலை துளசியால் வழிபட்டால் நற்பெருகள் வந்து கிடைக்கும். அப்புறம் வைகாசி முதல் தேதியில் கங்கை நதியில் நீராடினால் ஏழு ஏழு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் நீங்கி வாழ்வில் பல நன்மைகள் நடக்கும். இப்படி வைகாசி மாதத்தில் தொட்டது எல்லாத்துக்குமே நமக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். இதுதான் வைகாசியுடைய சிறப்பு.
இப்போ உங்களோட ராசிக்கு வைகாசி மாத பலனை ஷேர் பண்ண போகிறேன். வைகாசி மாதம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க மகம்ல பிறந்தவங்க மனதில் நினைத்து நடத்தி முடித்திட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் யோகமான மாதம். ராசிக்குள் ஞான மோட்சக்காரகன் சஞ்சரிப்பதால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியில் நிலை ஏற்படும். மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த மாதத்தில் உங்களை உச்சத்துக்கு கொண்டு செல்லும். ராசிநாதன் சூரியன் ஜீவனஸ்தானத்தில் கேந்திர பலத்தோடு சஞ்சரிப்பதால் எடுத்த வேலையெல்லாம் வெற்றியாகும். அரசு வழி முயற்சி சாதகமாகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு வேலை நியமன உத்தரவு கிடைக்கும். மாதம் முழுவதும் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். பிள்ளைகள் நலனில் அக்கறை கூடும். வியாபாரத்தில் முன்னேற்றமானது ஏற்படும். ஜூன் எட்டு வரை செவ்வாய் பன்னெண்டு இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அங்கு அவர் நீச்சம் அடைந்திருப்பதால் விரய செலவுகளும் வீண் அலைச்சலும் கட்டுப்படும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான பலன் கிடைக்கும். அப்புறம் பூரம்ல பிறந்த சிம்மராசிக்கு எதிலும் முதலிடத்தை நோக்கி நடை போட்டு வரக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய வைகாசி மாதம் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் பத்தாவது இடத்துல சஞ்சரிப்பதோடு நட்சத்திரநாதன் சுக்கிரனின் சஞ்சாரமும் மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கு. இந்த மாதத்தை உங்களுக்கு மிக யோகமானது என்று சொல்லலாம். குரு பகவானுடைய சஞ்சார பார்வைகளும் இந்த நேரத்தில் உங்களை முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்லும். வருமானத்தில் தடை இல்லாமல் வழங்கும். செல்வாக்கை உயர்த்தும். தடைப்பட்ட வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். வியாபார தொழில லாபம் கூடும். திருமண வயதினருக்கு வரனானது வரும். குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல தோள்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு காதல் கைகூடி திருமண வரையிலும் செல்லும். பொன்பொருள் சேர்க்கையானது இருக்கும். அதுக்கப்புறம் உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த த சிம்ம ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வாழ்வில் முதன்மையான இடத்துல இருக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் நன்மையானதாக இருக்கும். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரித்தாலும் ராசிநாதன் சூரியனுடைய சஞ்சார சாதகமாக இருக்குது. உங்கள் வேலைகள் எல்லாம் நினைத்தபடி நடக்கும். இதுவரையில் இருந்த தடை ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். தொண்டர்களுடைய பலம் கூடும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பணப்புழக்கத்தை அதிகரிப்பார். வியாபாரத்திலையும் தொழிலையும் லாபத்தை வந்து உண்டாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். அவருடைய பார்வைகளால் உங்கள் வாழ்வை வளவாக்குவார். குரு பார்க்க இடமெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுபத்துவம் அடையும். அதனால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சச்சரவுகள் முடிவுக்கு வந்து ஒற்றுமையாக நிலை உண்டாகும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும்.
இந்த மாதிரி உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த பலன்கள்லாம் வந்து பெறுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.